Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான ragithosa வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம தோசை மாவு அரைச்சோன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து ஒரு மூணு நாளுக்காவது நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? இந்த ragi தோசையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சோமா சுட்டோமா காலி பண்ணோமான்னு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு கம்மியாக போட்டால் போதும், ஒரு நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து நான் பண்ணுறேன். நாலு பேர்த்துக்கு வந்து மூணு உலக்கு கூரை வந்து எடுத்துருக்கிறேன், முழு கூவரவு. அந்த மூணு உலக்குக்கு வந்து நம்மளோட கைப்பிடி அளவுக்கு முழு உளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். இந்த கருப்பு முழு உளுந்து அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து முழு கூரை நம்ம எடுத்துருக்கனால ஒரு மூணு நாலு தடவை வந்து தண்ணியில் வந்து நம்ம வந்து நல்லா அலசணும். ஏன்னா அதில் வந்து நிறைய தூசி எல்லாமே இருக்கும். நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு அந்த அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நாம் ஒரு மூணு மணி நேரம் வந்து அதை வந்து ஊற விட்டுறலாம். மூணு மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கூவரவு உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வரும். நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மூணு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், மூணு மணி நேரம் தாண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நாம் வந்து மை போல் நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்திங்க. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து கிறிஸ்பியாக சுட்டு கொடுக்கும்போது ragi வந்து பார்த்தாலே ஓடக்கூடிய குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைம்லலாம் ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் அரைச்சக்கூடிய மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்மளுக்கு வந்து நம்ம தோசைக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வேணும்ல, அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதை வந்து நல்லா நாம் மிக்ஸ் பண்ணி ஒரு எட்டு மணி நேரத்துக்கு வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். எட்டு மணி நேரத்தில் வந்து அது வந்து நல்லா புளிச்சு வந்துடும். அந்த மாவோட அளவு வந்து மேலே வந்துடும். அதனால் உப்பு போட்டு நல்லா நாம் கலக்கி மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா துவையல் இதெல்லாம் வச்சு சாப் துவையல், கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா பொடி கூட சட்னி கூட அரைக்க தேவையில்லை, வேறு மிளகா பொடி இருந்தாலே போதும். பத்து தோசை நம்ம வந்து அசால்ட்டாக சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எட்டு மணி நேரத்துக்கு பிறகு மாவு பொங்கி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி இருக்குது. இது வந்து மாவு பொங்குறதுக்கு செவன் டு எயிட் ஹவர்ஸ் தான் வேணும். எயிட் ஹவர்ஸ் இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். இப்போ இதையும் நல்லா நாம் கலந்து விட்டுட்டு தோசை சுட வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நீங்கள் வந்து உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னி தான் நான் வந்து அரைச்சேன். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொத்தமல்லி சட்னியும் இந்த தோசையும் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு கொத்தமல்லி சட்னி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு தேங்காய் பீசஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா உப்பு எல்லாமே போட்டு ட்ரைன் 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 சொல்லிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம தனியாக மாற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டு நம்ம தாளித்து கொட்டணும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு சுவையான கொத்தமல்லி சட்னியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ சட்னியும் ரெடி ஆகிடுச்சு, மாவும் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து தோசை வந்து சுட வேண்டியதுதான். அதுக்காக தோசைக்கல்லை வந்து நம்ம வந்து அடுப்பில் போட்டுக்கலாம். கல் வந்து காஞ்சதும் நாம் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நாம் எப்பவும் போல் தோசை ஊற்றுவோம்ல, அதே மாதிரி நம்ம வந்து தோசையை வந்து வதக்க வேண்டியது தான். இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் விட்டு நம்ம வந்து சுடும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். பொதுவாகவே தோசை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான். அதுக்கும் நிறைய நம்ம வந்து விட வேண்டாம், கொஞ்சம் நம்ம வந்து விட்டால் போதும். இந்த பக்கம் வெந்ததும் நம்ம வந்து மாற்றி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தோசை வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், அங்கங்கே ஓட்டை வந்துடுச்சு பார்த்திங்களா. நம்ம தோசை அரிசி மாவு தோசை எப்படி சுடுவோமோ அதே மாதிரி தான் இருக்குது. நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமாக நம்மளுக்கு வந்து தோசை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கல்லுலேருந்து இழைக்கிற வேண்டியது தான். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து பிளெயின் தோசையாக நான் சுட்டேன். இன்னொரு தோசை என்னென்னா, தோசையில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த கொத்தமல்லி சட்னியை போட்டு கொத்தமல்லி சட்னி மா தோசை மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன். அது வந்து என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த தோசைக்கு மேலே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த சட்னியில் வந்து கொஞ்சத்தை வந்து ஆட் பண்ணி நல்லா அதையும் பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டுட்டு தேவைக்கேற்றவாறு நாம் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இதையும் பக்கம் மாற்றி போட்டு நம்ம வேக வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு சுவையான கொத்தமல்லி raggi தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந் இது வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சோமா சுட்டோமா காலி பண்ணோமான்னு போயிட்டே இருக்கலாம். நம்ம தேவைக்கு ஏற்றவாறு இப்போ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு தேவைன்னா காலையில் நம்ம எலும்பினப்புறமா ஊற போட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊறினப்புறமா எட்டு மணி நேரம் நம்ம வந்து புளிக்க வச்சு நம்ம வந்து தோசை சுட்டால் போதும். அன்னன்னைக்கு செய்து அன்னன்னைக்கே சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Thank you for watching.